வருணனை கட்டுரை. வருணனை என்பது என்ன? இயல்பான ஒரு நிகழ்வின் மீது நமது கற்பனையை சேர்த்து கூறுவதுதான் வருணனை. இந்த வருணனை கட்டுரையை எப்படியெல்லாம் எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக காணலாம். அதற்கான உத்திகளை இப்பொழுது பார்க்கலாம். கற்பனை, தோற்றம், இயற்கை, உரிச்சொல், ஐம்புலன்கள், அழகியல் உணர்வு, வருணனை தொடர்கள். முதலாவதாக கற்பனை. இந்த கற்பனையை பற்றி ஒரு சிறு தகவலை உங்களுக்கு சொல்ல போகிறேன். டார்வினின் பரிணாமவியல் ஆராய்ச்சியில் மிருகங்கள் இயற்கையுடனும் சக உயிர்களுடனும் போட்டியிட்டு வாழும் இயல்புடையது. இந்த கருத்தை எழுத்தாளர் ஜெயமோகன் தன்னுடைய பதிவில் சொல்லியிருக்கார். இதை நம்ம ஏன் இங்கே சொல்கிறோம் அப்படின்னா, விலங்குகளுக்கும் மனம், உள்ளுணர்வு, சமூக பண்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். இதையெல்லாம் நம்மளோட எழுத்தில் பயன்படுத்தி விளக்கும்போது நம்மளுடைய கற்பனை திறன் விரிவாக இருக்கும். உதாரணமாக ஒரு கதை எழுதுகிறோம் அப்படின்னா, கதை எதை பற்றி, யாரை பற்றி, கதை எந்த இடத்தில் நடைபெறுகிறது என்பதையெல்லாம் விவரமாக கூறுவது தான் கற்பனை. அடுத்தது தோற்றம். மனிதர்களை பற்றி நாம் விவரிக்கிறோம் அப்படின்னா அவருடைய உருவம் நமது கண்முன்னே வரும் அளவிற்கு நம்மளுடைய எழுத்து இருக்க வேண்டும். உதாரணமாக மனிதனது வயது, உயரம், அவரது உடை, உடையின் நிறம், இதையெல்லாம் நாம் விவரிக்கும் போது அந்த மனிதனையே நம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். செடி கொடிகளை நாம் வர்ணிக்கும் போது வசந்த காலம் என்றால் மரங்கள் பூக்களும், கோடை காலம் என்றால் சுட்டெரிக்கும் வெயிலும், வறண்ட நிலம், இது போன்ற காட்சிகளை நம் கண்முன்னே வரும்படி விவரிக்கலாம். இயற்கை. இயற்கை என்றதும் நம் நினைவிற்கு வருவது வானம், வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள், நிலா, மேகம், பூமியில் உள்ள காடு, மலை, ஆறு, மிருகங்கள், இவையெல்லாம் தான். மனிதன் கூட இயற்கையின் ஒரு பகுதியே என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நாம் விவரித்து எழுதும்போது அந்த காட்சிகள் நம் கண்முன்னே விரியும். உரிச்சொல். வருணனை கட்டுரைக்கு மிகவும் முக்கியமானது உரிச்சொல். வருணனை சொற்களையே இலக்கணத்தில் உரிச்சொல் என்று சொல்வார்கள். உதாரணமாக ஒன்றன் இயல்பை மிகைப்படுத்தி கூறுவதுதான். வண்ண வண்ண பூக்கள், மின்னல் பளிச்சென்று மின்னியது. இந்த இரு தொடர்களிலும் வண்ண வண்ண, பளிச்சென்று இந்த சொற்கள் தான் உரிச்சொற்கள்.
ஐம்புலன்கள் மூலம் நாம் அனுபவிக்கும் உணர்வுகளை நமது கதையை வாசிப்பவரும் பெறுவதே சிறந்த வருணனை கட்டுரையாக அமையும். அழகியல் உணர்வு. இயல்பாக நாம் ஒரு பொருளை பார்ப்பதற்கும் எழுத்தாளரின் பார்வையில் அந்த பொருளை நாம் பார்ப்பதற்கும் வேறுபாடு நமக்கே தெரியும். இந்த வேறுபாடை உணர்த்துவதுதான் அழகியல் ஆகும். வருணனை தொடர்களுக்கு சில உதாரணங்களை இங்கே காணலாம். மணம் வீசும் மல்லிகை. இந்த தொடரை மலர்ந்தும் மலராத மணம் வீசும் மல்லிகை இப்படி வர்ணிக்கலாம். மாலை பொழுதில் சூரியன் மறைவதை இப்படி சொல்லலாம். உச்சியிலிருந்து சூரியன் மெல்ல மெல்ல மேற்கே மறையத் தொடங்கியது இப்படி வர்ணிக்கலாம். சோர்வாக உள்ள ஒருவரை இப்படி சொல்லலாம். கலைந்த தலைமுடியும் கசங்கிய சட்டையும் அவன் நெடும் பயணம் செய்தான் என்பதை அறிவித்தன. இவ்வாறு விளக்கமாக விவரிக்கும் போது அவரது இயல்பு நம் கண்முன்னே தெரிய வரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.